அன்பின் தெய்வமாம் இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். மீகா 2:13. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். Micah chapter 2 verse 13. The one who breaks open will come up before them. They will break out, pass through the gate and go out by it. Their king will pass before them with the Lord at their head. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், தடைகளை நான் நீக்கி போடுவேன். உங்களுக்கு முன்பாக இருக்கிற சாத்தானின் எல்லா தடைகளையும் இந்த நாளிலே நான் நீக்கி போடுவேன். ராஜாவாகிய நான் உங்களுக்கு முன்பாக செல்கிறேன். உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பாடுகள், உங்களுடைய வேதனைகள் எல்லாவற்றுக்கும் நான் ஒரு முடிவை வைத்திருக்கிறேன். நான் உங்களை இந்த நாளிலிருந்து எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றியாய் வாழும்படியாய், சாத்தானை மேற்கொள்ளும்படியாய், சாத்தானை ஜெயிக்கும்படியான வல்லமையினால் நான் உங்களை நிரப்புவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம், நம்முடைய ராஜா யூத ராஜசிங்கம் அவர் உங்களுக்கும் எனக்கும் முன்பாக செல்கிறபடினாலே நீங்களும் நானும் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக செல்கிறார். அவர் கோணலான எல்லாவற்றையும் அவர் செவைப்படுத்துவார். ஆம், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் உங்களுக்கு முன்பாக செல்கிறபடினாலே நீங்களும் நானும் திடமனதாய் தைரியமாய் இந்த நாளை நாம் கழிப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். யூத ராஜசிங்கம் நமக்கு முன்பாக செல்கிறார். ஆம், அவர் சொல்கிற வார்த்தையினாலே இந்த வானம் பூமியும் உருவாகிற்று. அவர் வார்த்தைகள் இன்றும் ஜீவிக்கிறபடினாலே அவருடைய வார்த்தைகளினாலே நீங்களும் நானும் சாத்தானை நிச்சயமாய் ஜெயிப்போம். கர்த்தர் இந்த நாளிலே உங்களையும் என்னையும் அவர் வெற்றி சிறக்க பண்ண போகின்றார். ஆம், எதை குறித்தும் கலங்க வேண்டாம், எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், எதை நினைத்தும் கஷ்டப்பட வேண்டாம். ஆம், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கும் எனக்கும் முன் செல்கிற ஒரு நல்ல மேய்ப்பனாக இருக்கின்றார். உங்களையும் என்னையும் அவர் அற்புதமாய் வழிநடத்துவார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு முன்பாக கோணலானவைகளையும் எல்லாவற்றையும் செம்மையாய் ஆண்டவரை மாற்றி எங்களை ஆண்டவரே நீர் அற்புதமாய் வழிநடத்தி எங்களுக்கு அப்பா நீர் ஆண்டவரே இந்த நாளிலே உம்முடைய நன்மையை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய நல்ல மேய்ப்பனே உமக்கு நன்றி. இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் உம்முடைய நீதியின் பாதையிலே நீர் வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் வழிநடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.